عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الحج عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரிலும் மேலான ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவட்டை சற்றும் அடிபரலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அற்புதமான ஒரு நாளிலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அரஃபாவுடைய தினம். நேற்றைய தினம் மக்காவிலே அரஃபாவுடைய தினமாக இருந்தது. இன்று அங்கே பெருநாள், ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவின் கிருபையால் இன்று நமக்கு அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது, பிறை 9. அது மட்டுமல்ல, இந்த அரஃபாவுடைய நாள் நமக்கு வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கிறது. இரண்டு சிறப்புகள் சேர்ந்து நமக்கு கிடைக்கிறது. இதே வெள்ளிக்கிழமை சவுதியிலே மக்காவிலே அரஃபாவுடைய நாளாக இருக்குமேயானால் அந்த ஹஜ்ஜை ஹஜ்ஜுல் அக்பர் என்று சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹஜ்ஜு ஹஜ்ஜுல் அக்பர். அவர்கள் ஹஜ்ஜு செய்யும் பொழுது அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தது. அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இன்றைய தினம் நமக்கு அரஃபாவுடைய தினத்தை ஒரு வெள்ளிக்கிழமையாக ஆக்கி தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். வெள்ளிக்கிழமை என்றாலே அதுவே ஒரு பெருநாளுடைய தினம் போன்றுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்திலே கேட்கக்கூடிய துவாக்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அதை கொடுத்தே தீருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். அரஃபாவுடைய தினம் அதற்கும் மேலாக துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள். நாம் கேட்கக்கூடிய துவாவுக்கு அல்லாஹ் உடனே பதிலளிக்கக்கூடிய நாளாக அரஃபாவுடைய தினம் இருக்கிறது. ஆக துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இரண்டு நாட்களை நாம் அடைந்திருக்கின்றோம். துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இரண்டு நாட்கள், அது ஒன்று சேரக்கூடிய ஒரு தினத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்த அந்த நாட்களிலே வெள்ளிக்கிழமை தான் அரஃபாவுடைய நாள் வந்தது. அந்த வெள்ளிக்கிழமை என்ற அரஃபாவுடைய தினத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துவாக்களை செய்தார்கள், மக்களுக்கு உபதேசங்கள் செய்தார்கள். இது போன்ற ஒரு வெள்ளிக்கிழமை அந்த அரஃபாவுடைய நாளிலே தான் இஸ்லாம் மார்க்கம் முழுமை பெற்றது என்ற அல்லாஹுடைய வசனம் இறங்கியது. அல்யௌம அக்மல் துலக்கும் அல்யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய தீனை மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய தினத்திலே தான் இறக்கி வைத்தான். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த நாளிலே நல்ல அமல்கள் செய்து நம்முடைய துஆக்களையெல்லாம் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவிலே அதிசய நாள் அரஃபா என்ற தலைப்பின் கீழ் நாம் அரஃபாவை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். அரஃபா நாளை பற்றி பேசுவோமேயானால் அதனுடைய அந்த அற்புதங்கள், பேர் அற்புதங்கள், அன்றைய நாள் நிகழ்ந்த நிகழ்வுகள், அதற்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுத்த மரியாதை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த மரியாதை என்று பார்க்கும் பொழுது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு நாளாக அரஃபாவுடைய நாள் கருதப்படுகிறது. அரஃபா மைதானம் இருக்கிறதே, ஹாஜிகள் எல்லாம் தங்கக்கூடிய அந்த அரஃபா மைதானமே மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குரியது. அப்படி ஒரு மைதானத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த மக்களுக்கு வழங்கியிருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனித சமுதாயத்தை ஒன்று திரட்டி ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்திலே வைத்து ஒரு கேள்வி கேட்டான்.
உலகத்தில் படைக்கப்பட்ட, படைக்க இருக்கின்ற, கியாமத் நாள் வரை வர இருக்கின்ற அத்துணை மனிதர்களையும் எப்படி, அதுதான் ஆலமே அருவாஹ் என்று சொல்வார்கள். அதாவது ரூஹுகளாக இருக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி, முத்துக்களை போல ரூஹுகளை ஒன்று திரட்டி எல்லாரையும் வைத்து ஒரு கேள்வி கேட்டான். அலஸ்து பிரப்பிக்கும், குர்ஆன்ல இந்த வசனம் வருகிறது. அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் ரப்பு இல்லையா என்று கேட்கிறான். நாமெல்லாம் சொல்லியிருக்கிறோம் காலு பலா. என்ன சொன்னோம்? மக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா அல்லாஹ் நீதான் ரப்பு என்று சொன்னார்கள். அப்படி ஒரு உடன்படிக்கையை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகத்தில் வாழக்கூடிய வரக்கூடிய அத்தனை மனித சமுதாயத்தில் அனைவரையும் சேர்த்து ஒரு இடத்திலே வைத்து இந்த ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டான். அந்த ஒப்பந்தம் எடுத்துக்கொண்ட இடம்தான் அரஃபா மைதானம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அரஃபா மைதானத்திலே தான் அந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் எடுத்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்ப அரஃபா மைதானம் அதிசயத்துக்கெல்லாம் ஒரு அதிசய மைதானமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் கூட ஆண்டுதோறும் ஏறத்தாழ 30 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் ஹஜ்ஜுடைய காலங்களிலே அந்த ஒரு நாள் அரஃபாவுடைய அந்த பகல் பொழுதிலிருந்து மகரிபு வரையும் மாலை வரையும் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரம் கிட்டத்தட்ட ஒரு அரஃபா மைதானம் என்பது ஒரு நகரமாகவே மாறிவிடுகிறது, ஒரு பெரும் நகரமாகவே மாறிவிடுகிறது. ஹாஜிகளுக்கு தெரியும், 364 நாட்கள் எதுவுமே அங்கே இருக்காது. அந்த ஒரு நாள் அரஃபாவுடைய மைதானம் என்பது ஒரு பெரிய நகரத்தை போல் காட்சியளிக்கிறது. சின்ன குழந்தைகள் முதல் மீசை முளைக்காத வாலிபர்கள், பெரியவர்கள், கூன் விழுந்தவர்கள், நடக்க முடியாதவர்கள், அத்தனை நபர்களும் ஹஜ்ஜுக்காக சென்றவர்கள் அனைவரும் அந்த அரஃபாவில் அவர்கள் ஒன்று கூடுகிறார்கள். அதனால்தான் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹஜ்ஜி என்றாலே அரஃபா தான். அல் ஹஜ்ஜு அரஃபா. அரஃபால தங்குறதுங்கிறது மிக முக்கியம். கொஞ்ச நேரம் கூட அரஃபா மைதானத்துல தங்கலை அப்படின்னா, பிறை 9ல கொஞ்ச நேரம் கூட அரஃபால தங்கவில்லை என்று சொன்னால் அவருக்கு ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான விஷயம் அரஃபால தங்குறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹஜ்ஜு என்று சொன்னாலே அரஃபால தங்குறது தான். அதனால்தான் நீங்கள் பார்த்திருக்கலாம், அந்த கூட்டத்தில் சில நேரத்தில் சிக்கி இருந்தால் தரை காலில் பதியாது. ஒரு மக்கள் வெள்ளத்திலே ஒரு அலையை போன்று நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் எந்த சீண்டல்களோ, எந்த விதமான பிரச்சனைகளோ, எந்த விதமான தொந்தரவுகளோ அந்த அரஃபா மைதானத்தில் யாருக்கும் நடப்பது கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. ஹாஜிகள் பார்த்திருக்கலாம், ஆம்புலன்ஸ்ல என்ன செய்ய கொண்டு வரக்கூடியவர்கள் இருப்பார்கள். நடமாடும் ஆம்புலன்ஸுகள், டூ வீலர்கள் போன்ற ஆம்புலன்ஸ்கள் எல்லாம் இங்கே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலெல்லாம் பார்த்திருக்கிறார்கள்.
காரணம், கொஞ்ச நேரமாவது ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் உடல்நிலை சரியில்லாவிட்டாலும் கூட அங்கே போய் என்ன செய்ய தங்கிடணும். அங்கே போய் ஆம்புலன்ஸில் ஸ்ட்ரெச்சரில் வச்சு எப்படியாவது கொஞ்ச நேரமாவது அந்த இடத்துல தங்கிட்டு இது போயிடணும். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு அமல் அரஃபா மைதானத்தில் இருக்கிறது. அரஃபாவிலே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மிக முக்கியமான விஷயம். அந்த நாளில் எந்த விதமான ஒரு குறிப்பிட்ட அமலும் கிடையாது. அரஃபால தங்குறாங்க ஹாஜிகள், ஆனால் எந்த ஒரு குறிப்பிட்ட அமல் இருக்கிறதா? எந்த விதமான குறிப்பிட்ட அமலையும் நமக்கு சொல்லித்தரப்படவில்லை. அங்கே தங்கணும், அதிகமாக துவா செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய நாளிலே மைதானத்திலே இருந்து கொண்டு நிறைய துவா செய்தார்கள். அல்லாஹ் அங்கே இருக்கக்கூடிய அந்த நேரம் பொன்னான நிமிடங்கள், ஹாஜிகள் எல்லாம் அங்கே உட்கார்ந்து கொண்டு தல்பியாவை சொல்லக்கூடிய நேரம், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் வந்து விட்டேன், அடிபணிந்து விட்டேன். சொல்ல போனால் அந்த நகரம் ஒரு அடிமை நகரமாகவே இருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவனுடைய அடியார்களை பார்க்கும் பொழுது மிகவும் பெருமிதம் கொள்கின்றான். ஒரே யூனிஃபார்ம், எல்லாம் எஹ்ராமுடைய உடை. ஏழை, பணக்காரன், வசதி உள்ளவன், ஊரில் இவர் பெரிய வசதி உள்ளவராக இருப்பார், ஊரிலே பெரிய பணக்காரராக இருப்பார், ஊரிலே இவர் சரியா ஏழையாக இருந்திருப்பார். ஆனால் அரஃபாவுடைய மைதானத்திலே ஒரே யூனிஃபார்மில் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சமம் என்ற ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால்தான் அரஃபாவுடைய நாள், அந்த அரஃபாவுடைய மைதானம் இருக்கிறது, இரண்டு விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. இரண்டு விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. ஒன்று, நாம் எல்லாம் ஒரே சமுதாயம். உலகத்தில் அத்தனை நாட்டு மக்கள் வருகிறார்கள், வெவ்வேறு பாஷை பேசக்கூடியவர்கள், வெவ்வேறு நிறத்தவர்கள் வருகிறார்கள், வெவ்வேறு கலாச்சாரத்தை கொண்டவர்கள் வருகிறார்கள். இருந்தாலும் கூட அரஃபாவில் அந்த தங்கக்கூடிய அந்த நிமிடங்கள், அந்த காலகட்டங்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நாம் எல்லாம் ஒரே சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், முஸ்லிம்கள் ஒற்றுமையோடு ஒரு குடையின் கீழ் நிற்க வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லித் தருகிறது. இரண்டாவது செய்தி என்ன தெரியுமா? அரஃபாவில நாம் எல்லாம் அல்லாவின் அடிமைகள். அங்கே பார்க்கும்போது நமக்கு புரியும், எல்லோரும் ஒரே கோலத்திலே, தலையிலே எந்த விதமான மறைப்பும் இல்லாமல் இஹ்ராம் உடையோடு, கிட்டத்தட்ட ஒரு ஃபக்கீருடைய கோலத்துல எண்ணெய் பூசாமல் எல்லா விதமான சிரமங்களையும் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படி ஒரு கடமையை நாம் ஏற்படுத்தியிருக்கிறான், அந்த கடமையை நாம் சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டியே தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நேரம். அரஃபால போய் இந்த இடத்துல நீங்க தங்குங்க அப்படின்னு சொன்னா மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இங்கே தங்கி இருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நான் தங்கியிருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு முழுமையாக நான் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகிறேன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த விஷயத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். மக்கள் என்ன செய்யறாங்க? இந்த நேரத்தில் எனக்கு கட்டுப்பட்டு இங்கே என்ன செய்யற ஒன்று கூடி இருக்கிறார்கள். அதனால்தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், அரஃபாவுடைய நாட்கள்ல அதிகமான நரக விடுதலை என்ன செய்கிறது, கிடைக்கிறது. அரஃபாவுடைய நாட்கள் அல்லாஹ் ஜல்லஷானு மற்ற நாட்களை விட இந்த அரஃபாவுடைய நாட்கள்ல நரகத்திலிருந்து மக்கள் நிறைய விடுதலை பண்றாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகத்திற்கு அருகாமை இருக்கக்குள்ள முதல் வானத்துக்கு வருகை புரிந்து மலக்குமார்களை அழைத்து இப்படி கேட்பானா, என்னுடைய அடியார்களை பாருங்கள். பெருமிதமாக அல்லாஹ் சொல்லுவானா அரஃபாவுடைய நாள்ல, என்னுடைய அடியார்களை பாருங்கள், நான் ஒரு நபியை அனுப்பினேன், ஈமான் கொண்டார்கள். நான் வேதத்தை கொடுத்தேன், இந்த மக்கள் ஈமான் கொண்டார்கள். இப்பொழுது நான் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் இஹ்ராம் கட்டிக்கொண்டு அப்படியே தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமிதமாக மலக்குமாரிடத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லுவானா. அப்ப அரஃபாவிலே தங்கக்கூடிய ஹாஜிகளை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெருமிதமாக மலக்களிடத்திலே பேசுகின்றான். அதனால்தான் அரஃபாவுடைய அந்த நேரம் இருக்கிறது மிக பொன்னான ஒரு நேரம். அந்த தினத்திலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சில உபதேசங்களை மக்களுக்கு செய்தார்கள். அந்த அரஃபாவுடைய நாட்களிலே ஏராளமான சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். தாபத்துல் அருள் என்று சொல்லக்கூடிய கியாமத்தினால் வரக்கூடிய நெருக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு விலங்கு, மிகப்பெரிய ஒரு உயிரினம் வர இருக்கிறது. இது கியாமத்தினுடைய அடையாளம். அதுக்கு பேரு தாபத்துல் அருள். அந்த விலங்கு என்ன செய்யும் அப்படின்னா, நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரிடத்திலும் உரையாடி யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று எடுத்து சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு விலங்கு கியாமத்துடைய நெருக்கத்திலே வர இருக்கிறது. மக்காவிலிருந்து அது வரும். அந்த நாள் அரஃபாவுடைய நாள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அரஃபாவுடைய நாளிலே தான் அந்த தாபத்துல் அருள் என்கிற அந்த விலங்கு, அந்த மிருகம் என்ன செய்யும், வெளியே வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தை நாம் பார்க்கும் பொழுது அரஃபாவுடைய நாள் இருக்கிறதே அது மிக உன்னதமான ஒரு பேர் அற்புதமான நாளாக இருக்கிறது. அதனால்தான் அரஃபா தினத்தினுடைய மாலை நேரத்தில் ஸல்லல்லாஹு அதிகமான துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. பைஹக்கில தலாயில் நுபுவா அப்படிங்கிற ஒரு கிதாப்ல இந்த செய்தி வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருடைய தொழுகையை தொழுகிறார்கள். அரஃபாவுடைய தினத்தில் அசருடைய தொழுகையை தொழுகிறார்கள். அந்த நேரத்தில் உருக்கமாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாய் என்ன செய்கிறது, குறுக்காலே போகிறது. நாய் குறுக்கிடுகிறது, தொந்தரவு கொடுக்கும் விதமாக செல்லக்கூடிய நேரத்தில் திடீரென்று இறந்து போய் விடுகிறது நாய், செத்து போச்சு நாய். தொழுகையை முடித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார்கள், இந்த நாய்க்காக வேண்டி ஏதாவது யாரும் துவா செஞ்சீங்களான்னு கேட்கும் பொழுது ஒரு தோழர் வந்து சொன்னார், ஆம் யா ரசூலுல்லாஹ், இந்த நாய் உங்களை தொந்தரவு செய்வதற்காக வந்தது, நான் தான் இந்த நாய்க்காண்டி துவா செஞ்சேன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது அரஃபாவுடைய தினமாயிற்றே, இன்றைய தினத்தை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் உடனே கபூல் ஆகிவிடும். இங்க நாயை பற்றி கேட்டீங்க, நாய் இறந்து போச்சு. அப்ப அப்பேற்பட்ட துவாக்கள் கபூலாகக்கூடிய முக்கியமான நாள் தான் அரஃபாவுடைய தினம். பொதுவாக இதுல அரஃபாவுடைய நாள்னா மக்காவில் ஹாஜிகளுக்கு எது 9 அது அரஃபாவுடைய நாள், நமக்கு எது 9 அது அரஃபாவுடைய நாள். சில நேரத்தில் இந்த குழப்பம் வேற வருகிறது, எங்கே மக்காவில் எது அரஃபாவுடைய நாள் அதுதான் அரஃபாவுடைய நாள். அப்படி அல்ல, நமக்கு எது பிறை 9 நேற்று அவங்களுக்கு சவுதியில அரஃபாவுடைய நாள், இன்றைய தினம் இந்தியாவில் உள்ள மக்கள் நமக்கு அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாளின் புனிதத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜி என்று சொன்னாலே அரஃபால தங்குறதா என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய மிக ஒரு முக்கியமான ஒரு நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தினத்தில் நம்ம செய்யக்கூடிய வேலை என்ன? அதிகமான துவாக்கள். இன்றைய தினத்தில் மிக முக்கியமான விஷயம் நோன்பு. அரஃபாவுடைய நோன்பு இருக்கிறதே சாதாரண விஷயம் அல்ல. 2 ஆண்டுகளுக்கு குற்ற பரிகாரமாக இருக்கிறது. இதற்கு முன்புள்ள ஒரு வருடம், இதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு வருடம், 2 வருடங்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு குற்ற மன்னிப்பாக இந்த நோன்பு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய நாளை மிக கண்ணியப்படுத்தும் விதமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அரஃபாவுடைய நாளிலே நோன்பு வைப்பதற்காக என்ன கிடைக்கும் என்ற ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே உரையாடி கொண்டிருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சுவனத்திலே முத்து, மரகதம், மாணிக்கம் இது எல்லாம் உண்டாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாளிகை உண்டு என்று சொல்வார்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மாளிகை யாருக்கு உரியது என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அரஃபா நாளில் நோன்பு வைத்தவருக்கு. ஒரே ஒரு நோன்பு எவ்வளவு பெரிய சிறப்புகள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒரே ஒரு நோன்பு தான் இந்த அரஃபா நாள நோன்பு வைக்கிறது. கொஞ்சம் சிரமம் கூட தெரியல அல்லாஹ்வுடைய கிருபையில். இதை வைப்பதன் மூலமாக 2 ஆண்டு காலம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சொர்க்கத்திலே முத்து பவளங்களால் கட்டப்பட்ட ஒரு மாளிகை என்னது அவர்களுக்கு கிடைக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு அரஃபாவுடைய நாளை கண்டிப்பாக நோன்பு வைக்கணும். சுன்னத் என்கிற ரீதியில நாம் விட்டுவிடக்கூடாது. சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு அமல்கள் அதனுடைய மதிப்புகள் ஏராளமாக இருக்கும், அதனுடைய நன்மைகள் ஏராளமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த அரஃபாவுடைய நாளையிலே தான் 30 நன்மைகளுடைய வாயில்கள் திறக்கப்படுகிறது, 30 தீமைகளுடைய வாயில்கள் அடைக்கப்படுகிறது. இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் அரஃபாவுடைய நாளில் நடக்கிறது.
30 நன்மையில வாயில்கள் திறக்கப்படுகிறது. எத்தனையோ விஷயங்கள் நமக்கு தேவை இருக்கிறது. குடும்பத்துடைய தேவை, தொழில்துறைகளுடைய தேவை, இம்மை மறுமையுடைய தேவைகள் நிறைய நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் இந்த தினத்தில் அல்லாஹ் கேட்போமே ஆனால் அல்லாஹ் அத்தனை நிறைவேற்ற தயாராக இருக்கிறான். நாம் என்ன செய்யறதில்லை அப்படின்னா அல்லாட்ட முறையா நம்ம கேட்கறது இல்லை. அல்லாட்ட கையேந்தாம காரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே இது போன்ற துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாட்களிலே நேரங்களிலே அல்லாஹ்விடத்தில் நாம் மன்றாடுவோமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். சில நேரங்கள் அல்லாஹ் ஆஃபர் கொடுக்குறான், நான் ரெடியா இருக்கேன் என்ன கேளுங்கன்னு சொல்றான். ரமலானுடைய காலங்கள், இந்த அரஃபாவுடைய நாட்கள், அரஃபாவில் எந்த சண்டை சச்சனும் வச்சுக்கிற கூடாது. நம்ம அரஃபாவுடைய நாளை செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா நோன்பு வைக்கணும், துவா, இஸ்திக்பாரு, யாரிடம் என்ன செய்கிற சண்டை வச்சுக்கிற கூடாது, ஐம்புலன்களையும் அடக்கி இருக்கணும். இந்த நாள் தீமைகள் பக்கம் விரைந்திடக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள் அரஃபா நாளில் நோன்பு பிடிக்கிறதுக்கிறதே அதனுடைய நன்மைகளை என்ன செய்யலாம், சல்லாஹ் நிறைய ஹதீஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பரவலாக நமது பகுதியில் எப்படி இருக்கு அப்படின்னா, யார் குர்பானி கொடுக்குறாங்களோ அவங்க தான் அந்த நோன்பை பிடிக்கணும். இந்த வருஷம் நான் குர்பானி கொடுக்கல, அதனால நான் நோன்பு வைக்கல, நீங்கள் அரஃபா நோன்பு வச்சிங்களான்னு கேட்டோம் அப்படின்னா அதுக்கு பதில் இப்படி வருது, இல்லை நாங்கள் குர்பானி கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்பானி கொடுக்கல அதனால நாங்கள் நோன்பு வைக்கல அப்படிங்கிறது. அரஃபா நோன்புங்கிறது பொதுவானது. பிறை 9 அன்று நோன்பு வைப்பது என்பது பொதுவான ஒரு சுன்னத்தான காரியம். அதை குர்பானி கொடுக்கறதுக்கும் குர்பானி கொடுக்காம இருப்பதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை. அன்றைய தினத்தில் மிக முக்கியமான வசனங்கள் இறங்கியது. அன்றைய தினத்தில் இஸ்லாம் சம்பூர்ணமான ஒரு நாள், ஹாஜியினுடைய முக்கியமாக தங்கக்கூடிய ஒரு அமல் செய்யக்கூடிய ஒரு நாள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா முதல் வானத்திலே இறங்கி யாராவது எதையாவது கேட்கிறீர்களா, அதை நான் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். மலக்குமாரிடத்தில் பெருமிதமாக பேசக்கூடிய ஒரு நாள். இப்ப ஏராளமாக சிறப்பு வாய்ந்த இந்த நாட்களிலே நோம்போடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. ஹாஜிகளை நாம் பார்க்கும் பொழுது அந்த ஒரு அடிமைத்தனத்தை, உபூதியத்தை என்று சொல்லக்கூடிய அல்லாவிற்கு நாமெல்லாம் அடிமைகள் என்ற ரீதியிலே ஒரு இடத்திலே ஒன்று கூடி அப்படியே அல்லாஹ்வை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அரஃபாவுடைய நாளிலே என்ன ஓத வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்த அந்த துவாவை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தருகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து. நான்காம் கலிமாவுடைய அந்த ஆரம்பம். அடுத்து தொடர்ச்சியாக அலி ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், அல்லாஹும்ம அஜ்அல் ஃபீ சம்இ நூரன் வ ஃபீ பஸரி நூரன் வ ஃபீ கல்பி நூரன் அல்லாஹும்ம அஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வ அஊது பிக மின் அஸ்வாசில் ஷை சுதூர் என்ற இந்த துவாவை அரஃபாவுடைய நாளில் ஓதிக்கொள்ளுங்கள் என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அற்புதமான ஒரு துவா. யாரெல்லாம் எனக்கு செவி புலன்களை நூற கொடு, என்னுடைய கண்களில் நூற கொடு, ஒளியை கொடு, என்னுடைய உள்ளத்துல ஒளியை கொடு, என்னுடைய நெஞ்சங்களில் இருக்கக்கூடிய ஊசாலாட்டத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தருகிறேன் என்ற இந்த விஷயத்தை, இந்த துவாவை ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அரஃபாவுடைய நாளில் ஓதுங்கள் என்று சொல்லித் தருவார்கள். அரஃபாவுடைய நாள் இருக்கிறதே உலகத்திற்கே ஒரு ஒளி தரக்கூடிய ஒரு நாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட நபிப்பட்டம் பெற்றதற்கு பிறகு 23 ஆண்டு காலம் செய்த உழைப்பினுடைய வெற்றியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த தினத்திலே சம்பூர்ணமாக்கி கொடுத்தான். எத்தனையோ லட்சக்கணக்கான சஹாபாக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். 1,24,000 என்று வரலாற்றில் எழுதுகிறார்கள். அதிகமான சஹாபாக்கள் ஒன்று கூடி ஒரே மைதானத்தில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையை கேட்கக்கூடிய அந்த முக்கியமான ஒரு நாள். எல்லா சஹாபாக்களும் என்ன செஞ்சிருந்தார்கள்? வெற்றி களிப்போடு இருந்தார்கள் அந்த அரஃபாவுடைய தினத்திலே. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அரஃபாவுடைய நாளை மேன்மையாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஹாஜிகள் பெரும்பாலும் கூடாரங்களிலே இருந்து கொள்வார்கள். அவர்கள் கொஞ்சம் வெளியிலே வந்து பார்ப்பார்கள், ஆனால் அதனுடைய அற்புதங்கள் தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஹாஜிகள் கூடாரங்களில் இருந்து கொண்டு துவா செய்யலாம், இருந்தாலும் கூட வெளியிலே வந்து எழுந்து நின்று அந்த மைதானத்திலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தக்கூடிய அந்த துவாவிற்கு அதிகமான மதிப்பு இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு வரைக்கும் ஹஜ்ஜி என்பது சிரமமாகத்தான் இருக்கிறது. எவ்வளவோ நவீன வசதிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஹஜ்ஜுடைய காலங்கள், அந்த அரஃபாவிலே தங்கக்கூடிய அந்த நிமிடங்கள், இதுவெல்லாம் சிரமத்தோடு ஹாஜிகள் இருந்தாலும் கூட எந்த ஹாஜியும் அது சிரமமாக நினைக்கிறது இல்லை. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க நம்ம விசாரிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சிரமம் இருந்தது, அல்லாஹ் எல்லாத்தையும் லேசாக்குனா என்ன சொல்லுவாங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் லேசாக்கிட்டான். அமல்கள் செய்வதிலிருந்து நடப்பதிலிருந்து, இங்கேருந்து போகும்போது தள்ளாடி கொண்டு செல்வார்கள். இங்கிருந்து செல்லும் பொழுது உடல்நிலை சரியில்லாமல் கால்கள் எல்லாம் நடக்க முடியாமல் கொஞ்சம் சிரமத்தோடு மூட்டு வலியோடு போவாங்க. அங்கே போய் எல்லா காரியங்களும் அல்லாஹ்வுடைய கிருபையில சிறப்பாக செய்துவிட்டு அரஃபாவிலே தங்கிவிட்டு ஹஜ்ஜு முடித்து விட்டு வரக்கூடிய ஹாஜிகளை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பகுதியில் ஹஜ்ஜு செஞ்சவங்க குறைவு தான். இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போனவங்க லிஸ்டே இல்லை. ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். ஹஜ்ஜுங்கிறது மிக முக்கியமான ஒரு கடமை. எப்ப கடமையாகுது? வசதிகள் இருந்தால் கடமையாயிரும். ஹஜ்ஜை தள்ளி போடவே கூடாது. ஹஜ்ஜு ஒருத்தருக்கு கடமையாகி தள்ளி போட்டு அவருக்கு அதுக்கு இடையில மௌத்து வந்துருச்சு அப்படின்னா அந்த கடமை நிறைவேறாமல் போய்விடும். நமது பகுதியில் கொஞ்சம் ஆர்வப்படுங்க. ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? இப்போ பரவலா உம்ரா என்ன செஞ்சது போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்குறோம். நமது பகுதியில் எல்லாருமே உம்ரா செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அதிகமான நபர்கள் ரமலான்ல அதுக்கு முன்பாக நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, உம்ராவுடைய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்துருந்தான். அதே நேரத்தில் ஹஜ்ஜுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமல். அந்த ஹஜ்ஜுக்காக நீ என்ன செய்யுங்க, முயற்சி செய்யுங்க. வசதி இருந்து வாய்ப்புகள் இருந்து ஹஜ்ஜுக்கு நம்ம செல்லலை அப்படின்னா அதனுடைய குற்றம் நம்ம இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது மெட்டீரியலிசம் ஒன்று இருக்கிறது, அது தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது ஹஜ்ஜுக்கு போறதுக்கு பகரமாக நான் இன்ன காரியத்தை செஞ்சிட்டேன், மிக ஒரு முக்கியமான விஷயம் அது.
ஹஜ்ஜுக்கு போறதுக்கு பகரமாக நான் இவருக்கு மருத்துவ உதவிக்கு காசு கொடுத்துட்டேன், ஹஜ்ஜுக்கு போறதுக்கு பகரமாக இந்த குமருக்கு என்ன செய்ய குமரை நிறைவேற்றுறதுக்கு நான் காசு பணம் கொடுத்துட்டேன், ஹஜ்ஜுக்கு போறதுக்கு பகரமாக இந்த காரியத்தை செஞ்சுட்டேன். இது இப்படி சொல்வது இருக்கிறதே, இப்படி செயல்படுவது என்பது இருக்கிறதே, ஹஜ்ஜுடைய அந்த கண்ணியத்தை சீர்குலைப்பதாக இருக்கிறது. இப்போ நம்ம இதை எப்படி முடிவெடுக்கணும் அப்படின்னா, நான் இந்த தேவையை குறைச்சிக்கிட்டு நான் என்ன செஞ்சிடறேன், இதை நான் தர்மம் செஞ்சிடறேன், என்னுடைய இந்த உலக காரியங்களை குறைத்து கொண்டு அதற்கு பகரமாக நான் மருத்துவ உதவி செய்கிறேன், என்னுடைய ஆடம்பரத்தை நான் குறைத்து கொண்டு இவருக்கு நான் நிக்காஹுக்காக உதவி செய்கிறேன் என்று சொன்னால் அது பொருத்தமானதாக இருக்கும். ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய பணத்தை வைத்துக் கொண்டு நான் ஹஜ்ஜுக்கு போகலை. அதே மாதிரி குர்பானி உடைய விஷயங்கள், குர்பானி கொடுப்பதற்கு பகரமாக நான் என்ன செய்யறேன், யாருக்காவது உதவி செஞ்சிடறேன் அந்த காசு பணத்தை. குர்பானிங்கிறது ஒரு அமல், பிறருக்கு உதவி செய்வது, தான தர்மம் செய்வது ஒரு அமல். நாம் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சஹாபாக்களுடைய காலத்திலே ஏழைகள் இருந்தார்கள், பணக்காரர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாரும் குர்பானிக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு கொடுத்து விடலாம் என்று சொல்லவில்லை. அதே போன்று ஹஜ்ஜு செய்வதற்கு பகரமாக இன்னொரு ஒருவருக்கு உதவி செய்து விடலாம் என்று சொல்லவில்லை. சஹாபாக்குடைய காலத்திலும் ஏழைகள் இருந்தார்கள், சஹாபாக்குடைய காலத்திலும் வசதி உடையவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு அமலுக்கு பகரமாக இன்னொரு அமலை செய்ய வேண்டும் என்று சொல்லித்தரவில்லை. ஆகையினால் குர்பானியுடைய விஷயமாக இருக்கட்டும், ஹஜ்ஜுடைய விஷயமாக இருக்கட்டும், நம்முடைய இஸ்லாத்திலே கடமையாக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதே, அதற்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். இதற்கு பகரமாக நான் இதை செய்துவிட்டு இதை சரி செய்து கொள்கிறேன் என்று சொல்வது முடியாது. நிறைய உதவிகள் செய்யலாம், மருத்துவ உதவி செய்யுங்க, நிக்காவுக்கு உதவி செய்யுங்க. அதை நம்முடைய ஆடம்பரமான விஷயங்களை குறைத்து கொண்டு செய்யலாம், நம்முடைய தேவைகளை குறைத்து கொண்டு செய்யலாம். இன்னொரு அமலை காரணம் காட்டி இதற்கு பகரமாக அதை செய்கிறேன் என்று சொல்வது இருக்கிறது, மார்க்க ரீதியாக உலமாக்கள் சொல்லித்தரக்கூடிய செய்தி, அது ரெண்டும் ஒன்று சேராது, இதற்கு பகரமாக அது ஆகாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஒரு அற்புதமான ஒரு அரஃபாவுடைய நாளில் நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கின்றான். இந்த நாளில அதிகமான இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், யாழான பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு ஏன்னா என்ன செஞ்சிரு, ஈருலகத்தில் வெற்றியை கொடு. கொஞ்சம் கவலைப்பட்டு நம்ம என்ன செய்யணும், உட்கார்ந்து துவா செய்யணும். பள்ளியாவசால இருந்தாலும் சரி, வீடுகளில் இருந்தாலும் சரி, அதே போன்று நோன்பு வைத்திருப்பவர்கள் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரங்கள்ல அல்லாட்ட என்ன செய்யுங்க, மன்றாடுங்க. ஏழா நீ பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிரு, நிறைய பாவம் செஞ்சுட்டேன், நிறைய பாவம் செஞ்சுட்டேன், என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், யாருக்கும் அநியாயம் செஞ்சிடாதீங்க. யாருக்கும் அநியாயம் செஞ்சிடாதீங்க. அநியாயத்தை அவன் மீட்டு எடுக்கவே முடியாது. இன்னைக்கு அநியாயம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய உறவினர்களுக்கோ, நம்முடைய பிள்ளைகளுக்கோ, நம்முடைய குடும்பங்களுக்கோ, சமுதாயங்களுக்கோ அநியாயம் செய்து விடாதீர்கள். நம்முடைய மார்க்கம் அதிகமாக சொல்லக்கூடிய செய்தியே இதை தான்.
நாம் செய்யக்கூடிய அமல்களே ரொம்ப குறைவாக இருக்குது. பிறருக்கு யாருக்காவது நம்ம அநியாயம் செஞ்சிடணும் அப்படின்னா அவங்க மன்னிக்காதவரை நம்மளை மன்னிக்கவே மாட்டாங்க. அப்போ இன்றைய தினத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய மிக முக்கியமானது, யாரெல்லாம் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு, முஸ்லிம் சமுதாயத்திற்கு அமைதியை வழங்கு, ஈருலகத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடு. இது போன்ற அரஃபாவுடைய தினத்திலே நாளைக்கு மஹ்ஷரில் எங்களை ஒன்று கூட்டும் பொழுது அதனுடைய வேதனைகளை, அதனுடைய விஷயங்களை எங்களுக்கு இலேசாக ஆக்கு என்று நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இது போன்ற ஒரு அரஃபா நாட்களை நம்முடைய வாழ்க்கையிலே அதிகம் அதிகம் மீண்டும் மீண்டும் தந்து அமல் செய்யக்கூடிய ஒரு நட்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.